தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம்னா ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
இலங்கை கடற்கரை மற்றும் அதை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடலில் நிலவி வந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நேற்று புயலாக மாறியது. அதற்கு டிட்வா என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இந்த புயல் தொடர்ந்து தமிழகம் நோக்கி வருவதாக சென்னை வானிலை மையம் கூறியுள்ளது. அதன் அறிக்கை: இலங்கை கடற்கரை மற்றும் தென்மேற்கு வங்கக்கடலை ஒட்டியபடி வடக்கு மற்றும் வடமேற்கு திசையில் டிட்வா புயல் நகர்ந்து வருகிறது. காலை எட்டு முப்பது மணி நிலவரப்படி இலங்கையின் திருகோணமலையில் இருந்து நாற்பது கிலோமீட்டர், காரைக்காலில் இருந்து தென்கிழக்கே முன்னூற்று இருபது கிலோமீட்டர், புதுச்சேரியில் இருந்து நானூற்று முப்பது கிலோமீட்டர், சென்னையில் இருந்து ஐநூற்று முப்பது கிலோமீட்டர் தூரத்தில் நிலை கொண்டிருந்தது. கடைசி ஆறு மணி நேரமாக மணிக்கு பத்து கிலோமீட்டர் வேகத்தில் முன்னேறி வருகிறது. தொடர்ந்து இலங்கை கடற்கரை மற்றும் தென்மேற்கு வங்கக்கடலை ஒட்டியபடி வடக்கு மற்றும் வடமேற்கு திசையில் புதுச்சேரி மற்றும் வட தமிழகத்தை நோக்கி நகரும். முப்பதாம் தேதி அதிகாலையில் சென்னை பகுதியை நெருங்கும் என்று சென்னை வானிலை மையம் கூறியுள்ளது. புயல் சென்னையை நெருங்கி வந்தாலும் அந்த பகுதியில் கரை கடக்க வாய்ப்பில்லை என்று வானிலை ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். சென்னையை கடந்து ஆந்திராவை நோக்கி புயல் செல்லக்கூடும். ஒருவேளை புயல் கரையை கடக்காமல் கடலிலேயே இருந்தால் கடலோர மாவட்டங்களில் ஒரே நாளில் இருநூறு மில்லிமீட்டருக்கும் மேல் அதிகனமழை கொட்டி தீர்க்க வாய்ப்புள்ளது என்கின்றனர்.